வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமனுங்க. நீ நம்மளோட எஸ்கே ஆன்மீகம் பார்க்க போறது பாத்தீங்கன்னா, மந்திர தந்திரத்தால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே கஷ்டங்களா இருக்குங்க, வீட்டுல ஒரே இம்சையா இருக்குங்க, வீட்டுக்குள்ள போக முடியலங்க, ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்குங்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் பார்க்க போறாங்க. அதாவது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய மிக முக்கியமான பரிகாரங்க, எளிமையான பரிகாரம் தான். சிலருக்கு பாத்தீங்கன்னா மந்திர கோளாறு இருக்கு, எனக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு எனக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னே தெரியல, வீட்டுக்கு போனா ஒரே பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு சார், எனக்கு வீட்டுக்கு போகவே எனக்கு தோணல, வீட்டுக்கு போனா ஏதோ ஒரு இறுக்கமா இருக்கு, மன இறுக்கமா இருக்கு எனக்கு, அது மாதிரி ஃபீல் பண்றவங்க எல்லாருக்குமான ஒரு முக்கியமான பரிகாரம் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்மளோட ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. ஜாதகம், பெயராசி, திருமணம் பத்தி எல்லா விதமான ஆலோசனைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த மந்திர தந்திர கோளாறுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம்னு பார்ப்போங்க. அதாவது இது நான் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மன் அடிப்படையா வச்சுதான் நான் இந்த பரிகாரம் சொல்றேங்க. உங்க வீட்டுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு நீங்க போகணுங்க. அதாவது இப்போ நீங்க உங்க வீட்டுக்கு வர்றீங்க, உங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா வீட்டு உள்ள வந்தாவே ஏதோ ஒரு இறுக்கமா இருக்கு, வீட்டு வந்து நான் வந்து தூங்கிக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு நான் வீட்டு வந்தா கொட்டாய் மேல கொட்டாயா வருது சார், எனக்கு உடம்பு டயர்டா இருக்கு சார், எனக்கு வீடு எப்ப பார்த்தாலும் குப்பையாவே இருக்கு சார், நான் என்னதான் சுத்தம் பண்ணாலும் என் வீடு குப்பையாவே இருக்கு சார், எனக்கு அப்பப்ப கை கால் அடிபடுது சார், எனக்கு ரத்த காயங்கள் வந்துகிட்டே இருக்கு சார், எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை சார். ஆனா கொட்டாய் வருது, கொட்டாய் விடுறேன், உடல் சோர்வுகள் எனக்கு இருக்கு, உடல் டயர்ட்னஸ் நான் ஃபீல் பண்றேன், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு, அதனால தூங்க முடியல சார். என் வீட்டுக்குள்ள வந்தனால எனக்கு ஏதோ மன கஷ்டமா இருக்கு சார், ஏதோ ஒரு இறுக்கமா இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது சார் எனக்கு. என்ன இதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மந்திர தந்திரன்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் மந்திர தந்திரம்னா, ஏதோ பில்லி சுனி ஏவல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி ஏதோ ஒரு பின்தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பின்தொடரோட அறிகுறிகள் இது மாதிரிதான் உங்களுக்கு இருக்கும். இந்த மந்திர தந்திர கோளாறுகள் நம்மளை வந்து இப்படிதான் பண்ணும். இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வெளில எங்க வேணாலும் போயிட்டு வருவோம் இல்லையா, போயிட்டு வரும்போது நம்ம வந்து கொண்டு வரதை பார்த்தீங்கன்னா பல்வேறு நல்ல சக்தியும் இருக்கும், அதுல ஒரு சில தீய சக்திகள் நம்மளை ஆட்கொண்டு வரும். அப்போ நம்ம வீட்டுல வந்து வரும்போது வீட்டுக்கு உள்ள நுழையும் போது நம்ம வீட்டுல கூடிய சக்தி சொல்லுவோம் இல்லையா, அந்த நல்ல சக்திகள் பாசிட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணும்னா அந்த தீய சக்தி அகற்றிட்டு நம்மளை மட்டும் உள்ள விடும். நம்ம வீட்டிலேயே வந்து பாசிட்டிவ் இல்லை, நம்ம வீட்லயே நெகட்டிவ்ஸ் தான் நிறைய இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் ஆகுதுன்னா அப்போ எல்லா மைனஸும் ஒன்னா இங்க வந்து சேர்ந்துரும். புரியுதா?
இது மாதிரி எனக்கு பிரச்சனைகள் இருக்கு சார். எனக்கு இன்னும் சொல்ல சொல்ல சொன்னா குளிக்க கூட தோண மாட்டேங்குது சார். நான் வந்தா படுத்துறேன், குளிக்க விட மாட்டேன், ஒரே டர்ட்டியாவே இருக்கேன். என்னை சுத்தி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பேட் தாட் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்க பக்கத்துல இருக்க அம்மன் சன்னதிக்கு போங்க. போகும்போது என்ன பண்ணுங்க, ஒரு ஆறு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ஆறு நிமிஷம் வாங்கிட்டு போயிட்டு ஐயர்கிட்ட சொல்லி மூணு நிமிஷம் மட்டும் அம்பாள் மடியில வைக்க சொல்லுங்க. மீதம் இருக்கிற மூணு நிமிஷம் வந்து என்ன பண்ணுங்க, அம்பாளோட திரிசூலம் இருக்கும் இல்லையா, அந்த அம்பாவோட திரிசூலத்தை சொருகி வைங்க. சொருகி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அம்பாட்டெல்லாம் மனம் முருக வேண்டுங்க. என்னென்ன பிரச்சனைக்கோ எல்லா பிரச்சனையும் அம்பாள்கிட்ட சொல்லுங்க. நீ ஏதாம எனக்கு கதி, உன்னை விட்டா யாருமே இல்லாமாட்டு அம்பாள்கிட்ட போய் வேண்டுங்க. வேண்டிட்டு என்ன பண்ணுங்க, இந்த சூலத்தை சொன்ன பாத்தீங்களா மூணு எலுமிச்சம்பழம், அந்த மூணு நிமிஷத்தை எடுத்துக்கோங்க. கையில எடுத்துக்கிட்டு இந்த அம்பாள் மேலே ஜானி அந்த எலுமிச்சம்பழம் அந்த எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு வாங்க. உங்க வீட்டுக்கு வந்து நல்ல விளக்கு ஏற்றி பூஜை பண்ணி என்ன பண்ணுங்க, இந்த சூளத்துல நம்ம சு சொருகணும் பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணுங்க. கட் பண்ணி என்ன பண்ணுங்க, உங்களோட நிலவாசப்பட்டு இருக்கு பார்த்தீங்களா, அங்க அந்த எலுமிச்சம்பழத்தை மஞ்சள் குங்குமம்லாம் தடவி, நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் தடவி அங்க வந்து வாசலை வைங்க. இன்னொரு எலுமிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சம் என்ன பண்ணுங்க, கட் பண்ணுங்க. கட் பண்ணி தண்ணியில புளிங்க. புளிஞ்சிட்டு சாமி விபூதி குங்குமத்தை போடுங்க. போட்டு என்ன பண்ணுங்க, ஒரு மாயிலை எடுத்துக்கிட்டு உங்க வீடு ஃபுல்லா தெளிங்க. எங்கெல்லாம் இடம் எல்லா இடத்தையும் ஒன்னோட ஆவ தெளிச்சு விடுங்க. அம்பாள் நினைச்சு உங்களோட மன குறையெல்லாம் அம்பாள் சொல்லிட்டு வந்துட்டோம் இல்லையா, இந்த அம்பாள் நினைச்சு வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. தெளிச்சு விட்டுட்டு இன்னும் எலுமிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணியில புளிங்க, சாமி மாடத்தை வையுங்க. சாமி பாட வச்சு எல்லாம் மனமுருக வேண்டி கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அந்த தண்ணியை உங்க வீட்டுக்கு எல்லாரும் குடிங்க, உள்ளுக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அந்த மூணு எலுமிச்சம்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூணு எலுமிச்சம்பழத்தை அப்படியே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம இது மாதிரி பண்ணும்போது இந்த அம்பாள் என்ன பண்ணுவான்னா, முதல்ல நம்ம சுத்தி இருக்க அந்த கெட்டது தீயதை முதல்ல விரட்டி விட்டுருவா, அண்டை விட மாட்டான் நம்ம கிட்ட. அடுத்து என்ன பண்ணுவான்னா, நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது யாருக்கெல்லாம் அந்த தீயமையோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கோ அந்த அவாளுக்கெல்லாம் இந்த அம்பாள் என்ன பண்ணுவான்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற தீமையை வெளில விரட்டி விட்டுட்டு நல் சக்தியா அந்த அம்பாள் கொடுக்கும். அதுக்கு அம்பாள்கிட்ட நம்மளோட முழுமையான பிரார்த்தனை அங்க வைக்கணும். அம்பாள்கிட்ட நம்ம வந்து முழுமையா வேண்டிக்கணும். அம்மா தாயே துர்கா தேவி, நீ வர வேண்டும் அம்மா, நீ வந்து என் குறையெல்லாம் தீர்க்க வேண்டும் அம்மா, அந்த அம்பாள்கிட்ட வேண்டணும். நானும் போன கோயிலுக்கு பத்தோட பதினொன்னு, நானும் போன பத்தோட போன எடுத்து வச்சேன்னா கதிக்காகாது. அதே சமயம் உங்களோட வீட்டுல இது மாதிரி இந்த மந்திர தந்திர ஏவல் கோளாறுகள் எதுவும் இருக்குன்னா உங்களுக்கு போறதுக்கு முன்னாடியே காட்டி கொடுக்கும். சார் எப்படி சார் சொல்றீங்கன்னா, போறதுக்கு முன்னாடி நீங்க பிளான் பண்ணதுல உங்களுக்கு தடை தரது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நம்ம நினைக்கிறது மற்ற மனிதருக்கு தான் தெரியாது, ஆத்மாக்களுக்கு புரியும். அதே மாதிரி சார் நீங்க சொல்றீங்க, நான் எந்த கிழமை சார் நான் பண்ணணும்னா நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நல்ல யோகம் கொண்ட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. மரண யோகம் கரிநாள் இல்லாத அமிர்த யோகம் சித்தி யோகம் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையில ராகு கால வேலையில ராகு காலத்துக்கு முன்னாடி அம்பாள் சன்னதிக்கு உள்ள போயிட்டு அம்பாள் முல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ராகு காலம் முடிஞ்ச பிறகு ஆலயத்தை விட்டு வெளியே வந்து வீட்டுல பூஜை பண்ணுங்க. இது மாதிரி பண்ணும்போது இந்த ராகு காலத்தை நீங்க வச்சு அங்க பண்ணும்போது இந்த ராகு கேதுக்களோட பிரச்சனைகள் கோளாறுகள் இருந்தாலும் உங்களுக்கு அங்க குறைக்கப்பட்டுடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு வேணா சூளத்தை குத்து நிமிஷம்னு சொல்லலாம். ஆனா அந்த எலுமிச்சை பழத்தோட மகிமை சக்தி பவருங்கிறது சொல்ல முடியாத ஒண்ணு. அவ்வளோ சக்தி வாய்ந்த அவ்வளோ பவர்ஃபுல் வாய்ந்தது அந்த சூளத்துல குத்தப்பட்ட எலுமிச்சம்பழம். அது பழத்தை கொண்டு ஊர் ஃபுல்லா நீங்க சாறு தெளிக்கும் போது உங்க வீட்டுல என்ன மந்திர தந்திர ஏவல் என்ன வச்சிருந்தாலும் அங்க வந்து பலிக்காதுங்க. செஞ்சு பாருங்க. உங்களுடைய கமாண்ட் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்போது தான் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும், நான் கண்டினியூஸா வீடியோஸ் கொடுக்க முடியும். நம்மளோட இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேராசி பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், நியூமாலஜி பார்க்கணும், வாஸ்து வாஸ்துசாஸ்திரம் எண் கணிதம் நிறைய நம்ம பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். உங்களுக்கும் நீங்க பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல நம்பர் வரும், நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அம்பாளோட இந்த அனுகிரகம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் இல்லையா? இந்த வீடியோ உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா பாதி பேர் சொல்லுவாங்க, பாதி சொல்ல மாட்டாங்க. அந்த இந்த கஷ்டத்தை போக்குற சக்தி அம்பாள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. புரியுதா? இந்த அம்பாளுங்கிறவங்க நம்ம வந்து மனமாற அந்த அம்பாள் நம்ம வேண்டும் போது இந்த அம்பாள் நிறைந்த செல்வத்தும் நிறைந்த சௌகரியத்தும் நிறைந்த ஆசையும் இந்த அம்பாள் வழங்குவாள்ங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நான் உங்களை வேறு காணொலியில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திகை ரகுராம். நன்றி.